கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து தமிழக மக்களிடத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று நேற்றைக்கு தினம் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையிலே துவங்கி இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கத்தை செய்து கொண்டிருக்கின்றோம்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜக நகர துறையினர் சார்பில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. இதற்கான விழாவில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏபி முருகானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்னும் மும்மொழி கொள்கை ஆதரவு கையெழுத்து இயக்கம் சென்னையில் தொடங்கப்பட்டது. இதனை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்த பாஜக நிர்வாகிகள் திட்டமிட்டு 1 கோடி கையெழுத்துக்கள் பெறப்பட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து காங்கேயம் நகர பாஜக சார்பில் நகர தலைவர் சிவபிரகாஷ் தலைமையில் மாவட்ட தலைவர் மோகனபிரியா முன்னிலையில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. இதில் ஒன்றிய தலைவர்கள் செந்தில்குமார், குருதேவரா, துணைத் தலைவர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் ஏபி முருகானந்தம் செய்தியாளர்களை சந்தித்து மும்மொழி கொள்கை மாணவர்களின் வளர்ச்சிக்கு அவசியம் என வலியுறுத்தினார். மேலும் திமுக அரசு மாணவர்களின் கல்வி உரிமைகளை தடுத்து நிறுத்துகிறது என்றும் பாரத பிரதமர் மாணவர்களுக்கு இலவசமாக 3 மொழி கல்வி வழங்கும் திட்டம் கொண்டு வந்துள்ளார் என்றும் தெரிவித்தார். மேலும் திமுக அரசு மது கடைகளை குறைப்பதாக கூறி பார் உரிமங்களை அதிக அளவில் வழங்குவதாகவும் 19 வயது மாணவி அதிக மதுபானம் குடித்து உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் மது கொடுமையை வெளிப்படுத்துகின்றது எனவும் குற்றம் சாட்டினார். அமைச்சர் முத்துசாமி மதுபானம் குறைப்பதற்கு பதிலாக மதுவை எப்படி அதிக அளவில் வழங்கலாம் என திட்டமிடுகிறார் என முருகானந்தம் விமர்சித்தார்.
பத்திரிகை சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக மக்களிடத்தில் நேரடியாக சென்று ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் அரசாங்கம் மாணவர்களுக்கு இழைக்கக்கூடிய அந்த கொடுமைகளை, அவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து சேர வேண்டிய நியாயமான சலுகைகளை, உரிமைகளை அத்தனையும் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அது அத்தனையுமே மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 1 கோடி கையெழுத்து தமிழக மக்களிடத்திலே பெற்றுத்தர வேண்டும் என்று நேற்றைக்கு தினம் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையிலே துவங்கி இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் இந்த கையெழுத்து இயக்கத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய காங்கேயத்துல மக்கள் கூடக்கூடிய இந்த இடத்துல இந்த கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை நம்முடைய அரசு பள்ளி மாணவர்களிடத்துல செய்யக்கூடிய அந்த கொடுமைகளை, வந்து சேர வேண்டிய நியாயமான விஷயங்களை எப்படியெல்லாம் தடுக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மூன்று மொழி கொள்கையை நம்முடைய அரசு பள்ளி மாணவர்களும் இலவசமாக அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவர்களுடைய திறன் மேம்பட வேண்டும் என்று அந்த உன்னதமான நோக்கத்தின் அடிப்படையிலே செய்து கொண்டிருக்கின்றார். என்னவெல்லாம் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கம் அறிவிக்கின்றார்களோ அது எதுவுமே தமிழக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தால் பாதிக்கக்கூடிய தமிழக மக்கள் வார வாரம் மாதம் மாதம் கிடையாது, அனுதினமும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலை கொள்ளை பிரச்சனை, கஞ்சா தலைவிரித்து ஆடுகின்றது. குறிப்பாக நம்முடைய காங்கேயம், வெள்ளகோயில் பகுதிகளில, உடுமலைப்பேட்டை பகுதிகளில, மடத்துக்குளம் பகுதிகளில, இந்த பகுதிகளெல்லாம் கஞ்சா புழக்கம் என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. நமக்கு செய்திகள் படிக்கின்றோம், தினம் தினம் கஞ்சா பிடிபடக்கூடிய செய்திகளை படிக்கின்றோம். பிடிபடக்கூடிய நபர்கள் யார் என்று பார்த்தால் இதுவரைக்கும் தமிழகத்தினுடைய சரித்திரத்திலே நாம் படித்தது கிடையாது. அத்தனையுமே பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களை வைத்து கஞ்சா வியாபாரம் செய்கின்றார்கள். இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதையும் கூட பொதுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்றோம். குறிப்பாக இந்த மும்மொழி கொள்கையிலே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் போடுகின்ற நாடகம், நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் என்று அதை போட்டு மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் கொண்டு போகின்றோம் அப்படின்னு சொல்லி சிறிய கட்சிகளை எல்லாம், லெட்டர் பேடு கட்சிகளை எல்லாம் அழைத்து, சில பெரிய கட்சிகள் இருக்கின்ற அதோடு சேர்ந்து நிறைய லெட்டர் பேடு கட்சிகளையும் அழைத்து அவர்கள் ஏதோ ஆதரவு, இதற்காக ஆதரவு இருப்பதை போல் ஒரு மாயையை காண்பித்திருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இன்றைக்கு தமிழக அரசாங்கம், நரேந்திர மோடி அரசாங்கம் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் தெல்ல தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள், எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்கின்ற அந்த கொடுமைகளை வெட்ட வெளிச்சம் போட்டு காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களிடத்திலே பெரிய ஆதரவு பெரிய இருக்கின்றது. அதனாலே இந்த மும்மொழி கொள்கை விஷயத்திலே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் போடுகின்ற வேஷத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியை தமிழகம் முழுவதும் அத்தனை இடங்களிலும் துவக்கி இருக்கின்றோம். 1 கோடி கையெழுத்து என்பது எங்களுடைய இலக்கு. பார்க்கிறோம், நீங்க மதுக்கடைகளை குறைப்போம் அப்படின்னு சொல்லி அம்மையார் கனிமொழி அவர்கள் ஒரு பதாகையை ஏந்தி ஏதோ தமிழகத்தில் மட்டும்தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னாங்க. முந்தா நேத்து ஒரு செய்தியை படிக்கின்றோம். 19 வயது ஒரு மாணவி அளவுக்கு அதிகமாக போதையை உட்கொண்டு சாராயத்தை குடித்து இன்றைக்கு பலியாகி இருக்கின்றார் அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. கல்லூரி மாணவி அளவுக்கு அதிகமாக மதுவை அருந்தியதால் அவருடைய உயிரிழப்பு ஏற்பட்டு இருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் எங்க போய் சேர்ப்பது அப்படின்னே தெரியல. இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கின்றது. இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கனிமொழி தான் சொன்னாங்க, படிப்படியாக நாங்கள் சாராய கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்க படிப்படியா எங்க மூடி இருக்கிறாங்க? எந்த படிப்படியும் மூடல.
குவார்டர்லேருந்து இப்போ 90 எப்படி கொடுக்கலாம், புது வடிவில் புது பாக்ஸை போட்டு முத்துசாமி அவர்கள் அதை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத தான் அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த பணியை எடுத்திருக்கின்றோம். இவர்கள் குடும்பம் மட்டும் நன்றாக படிக்க வேண்டும், அரசு பள்ளி மாணவர்கள் முன்னேறக்கூடாது, இதுதான் இவர்களுடைய நோக்கம். இதை கொண்டு போய் சேர்க்கின்றோம்.